பிரியமானவர்களே, பாவத்தினுடைய விளைவு என்பது ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. பாவம் என்பது ஒரு மனிதனை வந்து தொடும் என்றால் அது லேசாக அவனை விட்டு வைக்கவே வராது. அது நிச்சயமாக அது தன்னுடைய கூலியை, சம்பளத்தை கொடுக்கத்தான் செய்யும். இன்னைக்கு எத்தனையோ கம்பெனிகள், எத்தனையோ நிறுவனங்கள் வேலையை வாங்கிவிட்டு சம்பளம் கொடுக்காதபடி தள்ளி வைத்துக் கொண்டே போகிறார்கள். ஆனால் பாவம் என்கிற கம்பெனியும் நிச்சயமாக தன்னுடைய சம்பளமாகிய மரணத்தை கொடுக்க தவறுவதே இல்லை. அது குறைவின்றி சரியாக ஏற்ற விதத்தில் கொடுத்துவிடும். இதற்கு விதி விலக்கு என்பதே கிடையவே கிடையாது. பிரியமானவர்களே, பாவம் என்பது ஒருவேளை நமக்கு விளையாட்டு போல இருந்தாலும் அந்த பாவம் என்பது அது பிடிக்கிற நாளில் மகா பயங்கரமாக இருக்கும். அதனுடைய விளைவு என்பது தாங்க முடியாததாக இருக்கும். ஆகவே தான் பாவத்தின் பகுதிகளோடு ஒரு மனிதன் விளையாடுவான் என்றால் அது நன்றாக சொன்னால் ஒரு தண்ணீருக்குள், கடலுக்குள் இருக்கிற சுழிக்குள் போய் மாட்டிக்கொள்வது. ஒரு சுழிக்குள், கடலுக்குள், சமுத்திரத்துக்குள் இருக்கிறதான சுழிக்குள் ஒரு பெரிய கப்பல் அத்தனை இயந்திரத்தோடு கூட போயிருக்கிறதான செயலில் சென்று கொண்டிருக்கிற அந்த கப்பல் போய் மாட்டும் என்றால் அந்த கப்பல், அந்த முழு இன்ஜின், அந்த முழு மாலுமி எல்லாமே தங்களுடைய பலனை இழந்து விடுவார்கள். அந்த சுழியின் வேகம் எவ்வளவு பயங்கரமாய் சுத்துமோ அவ்வளவு பெரிய கப்பலும் சுற்றி சுற்றி அந்த சுழி இழுக்கிற பக்கமாகவே தான் போய்கொண்டே இருக்கும். இதுபோல் தான் பாவம். அருமையான நண்பா, பாவத்தோடு நீ விளையாடவே விளையாடாத.